வணக்கம். ஒரு சின்ன வீடுங்க, அதுல ஒரே ஒரு பெட்ரூம் தான். அந்த ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டில் எத்தனை பேர் வாழ முடியும்? மேக்சிமம் ஒரு அஞ்சு பேர் வாழலாம். ஆனா கர்நாடகால ஒரு சின்ன பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் எண்பத்தி ஆறு பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த எண்பத்தி ஆறு பேரும் யாருன்னா ஓட்டளிப்பவர்கள், வாக்களிப்பவர்கள், வாக்காளர்கள். அந்த எண்பத்தி ஆறு பேரும் வாக்காளர்கள். அவர்கள் எத்தனை குடும்பத்தை சார்ந்தவர்கள்னா நாற்பத்தி ஆறு குடும்பத்தை சார்ந்தவர்களாம். நம்புற மாதிரி இருக்குதா பாருங்களேன். இதே போல பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் கடைங்க, அந்த முகவரியில நாற்பத்தி இரண்டு பேர் அந்த முகவரியில் வாக்களித்திருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு லேட்டஸ்டா கண்டுபிடிச்சிருக்காங்க, பீகார்ல ஒரே ஒரு வீட்டுல எண்பத்தி நூத்தி இருபத்தி ஐந்து பேர் வாழ்ந்ததற்கான லிஸ்ட் வந்து வெளியே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் யார் கண்டுபிடிச்சதுன்னா ராகுல் காந்தி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் கண்டுபிடித்திருக்கிறார். மோடி அரசாங்கம் சும்மா இருக்குமா? யாரோட சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்திய ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டோட மோடி அரசாங்கம் இவ்வளவு பெரிய போர்ஜரியை பண்ணி இந்த முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதையெல்லாம் ராகுல் காந்தி கண்டுபிடித்து இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் மோடி அரசாங்கத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் எதிர்த்து இன்னைக்கு குரல் எழுப்பியிருக்கிறார்கள், போர்க்கொடியை உயர்த்தி இருக்கிறார்கள். இதனால் நாடு தழுவிய அளவில் எல்லா எதிர்கட்சி நிர்வாகிகள் எல்லாம், தொண்டர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியா என்றது என்கின்ற ஒரு நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல் ஒரு அரசாங்கம் செய்திருப்பதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய திராவிட முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் கூட இதை கண்டித்திருக்கிறார். எல்லோரும் ராகுல் காந்தியின் பக்கம் நிற்போம், தலைவர் தளபதியாரின் பக்கம் நிற்போம். We stand with ராகுல் காந்தி. நன்றி, வணக்கம்.